Hi hello friends, இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பராக ரீசெண்டாக release ஆன manjummel boys அப்படிங்கிற மலையாள movie யோட review பற்றி தான் பார்க்க போகிறோம். டிரெக்டர் சிதம்பரத்தோட இயக்கத்தில் சௌபின் சாகிர், ஸ்ரீநாத் பாசி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்க படம் தான் manjummel boys. இந்த படம் மலையாள ஆடியன்ஸை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு ஆடியன்ஸையுமே கவர்ந்திருக்கு. மலையாளத்தில் நல்ல தரமான படங்களை பேக் டு பேக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சும்மா போர் அடிக்கிற மாதிரி கண்டென்ட் எதுவும் இல்லாமல் சும்மா வேற லெவல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பிரேமலு, பிரம்மயுகம், இப்போ manjummel boys அப்படின்னு பேக் டு பேக் நிறைய நல்ல படத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய இன்சிடெண்ட்டை எவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ண முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அதை அந்த இடத்துல இருந்தே பார்த்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு வச்சுருந்தாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னா, கேரளாவில் இருக்கிற எர்ணாகுளம் பக்கத்தில் மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பசங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து manjummel boys அப்படின்னு ஒரு கிளப்பை கிரியேட் பண்ணுறாங்க. அப்படி அந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கோவாக்கு போகிறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட பட்ஜெட்னால கடைசியில் கொடைக்கானலுக்கு போகிறாங்க. அப்படி அவங்க அங்கே இருக்க எல்லா பிளேசஸுமே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு கடைசியில் அந்த குணா குகைக்கு சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. சே, நம்ம இந்த இடத்த மிஸ் பண்ணக்கூடாது, நமக்கு நிறைய மெமரிஸ் கிடைக்கும், கண்டிப்பாக நாம் இந்த இடத்த சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க எல்லாரும் அந்த குணா குகையை சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்படி அவங்க அந்த குணா குகையில் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளாடி போகிறாங்க. அப்படி அவங்க போனதுல பல அடி ஆழம் உள்ள ஒரு குழியில ஒருத்தன் விழுந்துடுறான். அவனை இந்த ஃப்ரெண்ட்ஸ் டீம் எந்த மாதிரி காப்பாத்துனாங்க அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த படம். இந்த movie மலையாள movie யா இருந்தாலும் நமக்கு malayalam movie மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. ஏன்னா கொடைக்கானல்ல இந்த கதை நடக்கிறதுனால அந்த இடத்துல tamil மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால படத்துல tamil பேசுற மாதிரியான போர்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. மலையாளமே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த படத்தை பார்க்கலாம், உங்களுக்கு படம் சூப்பரா புரியும். ஆக்சுவலாக இந்த படம் வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. உண்மையாகவே நம்ம கண்ணு முன்னாடியே நடந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இந்த படம் ரொம்பவே பரபரப்பாக இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு பரபரப்பாகவே நம்மளை கொண்டு போவாங்க. சீட் எட்ஜில் உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எப்படியாவது அந்த குகைக்குள்ளே போனவனுங்க நல்லபடியாக மேலே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப சூப்பராக தரமான ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸு. அது மட்டும் இல்லாமல் குணா படத்தோட பாடல்களை இதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குணா படத்துல வந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படிங்கிற பாட்டை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ்ல இருந்த எமோஷ்னலான மொமெண்ட், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இடையில இருக்க பாண்ட், ஃப்ரெண்ட்ஸுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கான ஒரு மன தைரியம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் படத்துல இருந்தது. கரண்ட்ல நடக்கிற விஷயத்தையும் சைல்டுஹுட்ல இந்த பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நடக்கிற இன்சிடென்ட், இப்படி ரெண்டு விஷயத்தையுமே கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சிருந்தாங்க. அது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நிறைய tamil ஆக்டர்ஸ் இந்த படத்துல நடிச்சிருந்ததுனால இதை பார்க்கறதுக்கே ஒரு malayalam movie மாதிரி இல்லை. ரொம்ப சூப்பராக நிறைய பாசிட்டிவ்ஸ் கொண்ட படமாக தான் இருந்தது. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்க, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
அண்ட் நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக தேட்டருக்கு போய் மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பார்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.